Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதற்காக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் புஷ்பா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேங்க.
இப்போ தமிழகத்தில் நடக்கிற சென்சிட்டிவான இஷ்யூ anna university issue, அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த இன்சிடென்ட் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. அதாவது இது அரசியலில் நான் பேச அரசியலில் அப்பாற்பட்டது. ஒரு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. நானும் ஒரு பெண் தான், ஒரு நம்ம குடும்பத்தில் இருக்கோம். நம்ம வீட்லேயும் ஒரு பெண் குழந்தைக்கு இப்படி நடந்தால் நம்ம உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்படுவோம். ஆனால் அந்த வருத்தம் ஏன் அடுத்தவங்களுக்கு இல்லைன்னு நினைக்கும் போது அந்த நிகழ்ச்சி ரொம்பவே நமக்கு நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும் போது ஏன் நம்ம அதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட மாட்டோம், அதை பற்றி ஏன் நம்ம யோசிக்க மாட்டோம் அப்படின்னு தெரியல. நம்ம இன்னைக்கு வந்து வெளியில நடக்கிறது நாளைக்கு நம்ம குடும்பத்தில் ஒருத்தருக்கும் அது நடக்கலாம். அதை ஏன் அரசியல் நோக்கமாக நான் யாரையுமே தாக்க விரும்பல. அதை ஏன் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்கு. உடனே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்ற அதிகாரம் அரசியலுக்கு மட்டும்தான் இருக்கு, அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆனா அவங்க ஏன் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காம இருக்காங்கன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்ப நான் ஒரு தனி மனிதரா போய் யாரையுமே வந்து அவங்கள போய் பனிஷ் பண்ண முடியாது, எந்த தண்டனையும் அளிக்க முடியாது. ஆனா எந்த ஒரு தலையீட்டு எது மேன்மை மிகுந்ததுன்னு பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள் தான். அவங்களுடைய தலையீடு ஏன் இதுல வந்து மௌனமா இருக்குன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த கேள்விகளுக்கு வந்து ஏன் எங்க எப்ப பதில் கிடைக்கும்? அந்த கேள்விகளுக்கு பதில் கிடைச்சாதான் பெண்ணுரிமையும் தக்க வைக்கப்படும்ன்றது என்னுடைய தாழ்மையான எண்ணங்களா நான் நினைக்கிறேன். நான்
ஓகே, இப்போ சென்னை போலீசார் எடுத்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? இப்போ அந்த gnanasekaran மீது குண்டாஸ் வந்து பதியப்பட்டதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு, இது எப்படி பாக்குறீங்க? அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, யார் அந்த சார் கடைசி நேரத்தில் பேச, ஆனால் அது இல்லை அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா அவர் வந்து இரவு நேரத்துல கொள்ளை அடிக்கிறதாகவும், பகல் நேரத்துல வந்து கட்சிக்கு நிதி உதவி நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதாகவும், மத்தியானம் பிரியாணி, ஈவினிங் வந்து வேட்டை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
நல்ல கேள்வி சார். யார் அந்த சார்? அது பொய்யெல்லாம் கிடையாதுங்க. அது உண்மையிலேயே அவன் பேசப்பட்டது எல்லாமே உண்மை. அது அதெல்லாம் மறுக்கெல்லாம் முடியாது. சாருன்றது யாரு சார்? அந்த சார் எங்களுக்கும் தெரியணும்ல. நீங்களே ப்ரெஸ் மீட்டிங்ஸ் வச்சு பேசிக்கிறீங்க, உங்களுக்குள்ளேயே உரையாடல் நடக்குது, அதை வெளிப்படுத்துங்க, பப்ளிக்கு சொல்லுங்க.
POLICE விசாரணையில இருக்குல்ல, அதை எப்படி உங்களுக்கு?
விசாரணையில் எவ்வளோ நாள் விசாரணை பண்ணுவீங்க? ஒவ்வொரு போலீஸ்காரர்களும் அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்தால், அவங்க பெண் குழந்தைங்களுக்கு நடந்தால் எப்படி பாதிப்பு ஏற்படுமோ அதே மாதிரி தான் நாட்டில் நடக்கிறதையும் அவங்க நினைக்கணும். இதே நம்ம ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் பாருங்க, இந்நேரம் இவ்வளோ நேரம் குண்டாஸ் போடாமல் இருந்திருப்பாங்களா? இமீடியட்டான சொல்யூஷன் கிடைச்சிருக்கும், உடனடியான தீர்வு கிடைச்சிருக்கும். ஆனால் ஆளுங்கட்சியில ஏன் இவ்வளோ அமைதியா இருக்காங்க? அந்த ஏன் எந்த ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கு, ஏன் எல்லாரும் அமைதியா இருக்காங்க? எல்லாருமே பெண் தானே, அவங்கள சுத்தி மேயர் இருக்காங்க, கனிமொழி அம்மா எல்லாருமே இருக்காங்களே, ஏன் எல்லாரும் அவங்க அமைதியா இருக்காங்க?
இதை வந்து அரசியலா யாருமே இப்ப நாங்க கூட எந்த கேள்வியும் கேட்கல, ஒரு பொது மக்களா தான் கேட்கிறோம். இவ்வளவு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா ஏன் எந்த அரசியல்வாதியும் எந்த ஒரு உணர்ச்சிகளும் இல்லாம இருக்காங்க? இதுக்கு காரணம் என்ன? அதோட பின்னணி என்ன? எங்களுக்கு தெரியணும், பப்ளிக்கு தெரியணும். எங்களுக்கு அந்த இடம் வந்து வெற்றிடமாவே இருக்கு. அது யார் வந்து அதுல முழுமையடை செய்வாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இல்ல, இப்போ உங்க பார்வையில விசாரணை எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்கப்பா? இப்ப கமிஷனர் அருணோட விசாரணையில என்ன சொல்லியிருக்கிறாரு? கரெக்டான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம், எந்த கட்சியும் பார்க்க மாட்டான்னு சொல்லியிருக்காருல, அதுல உங்களுக்கு திருப்தி இருக்கா இல்லையா?
ரொம்ப திருப்தி இருக்குன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு விஷயங்களும் அலசி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இதே அம்மையாரோடைய நாங்கள் எல்லாமே எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சியுடைய ஒரு வழிமுறையை தான் எல்லாருமே நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி இல்லைன்றது தான் எல்லாருடைய எண்ணங்களும்.
இப்ப இதை பாக்குறவங்க நீங்க அதிமுக ஆதரவாளராக கேள்வி கேட்பாங்க. நீங்க வந்து ஒரு பெண்ணோட தாய் பார்வையில இருந்து பேசுறீங்களா இல்ல அதிமுக ஸ்டைல்ல பேசுறீங்களா?
இல்லை, நான் ஒரு பெண்ணோட தாயாக இருந்து தான் பேசுகிறேன்.
ஏன்னா நீங்க ஒரு பெண்ணுக்கு தாய்.
ஆமாம்,
இப்ப எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை ஒட்டு மொத்தமா? இப்ப விசாரணை வந்து உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஸ்லோவா இருக்குன்றீங்களா?
உண்மையிலே ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இது வந்து இன்னும் இன்னும் வந்து ரொம்ப வேகப்படுத்தணும். அது யார் இந்த சாருன்ற கேள்விக்கு பதில் கிடைக்கணும். ஒரு பெண்களுக்கான ஒரு முழு பாதுகாப்பு கிடைக்கணும். ஒரு பெண் வந்து தன்னுடைய சக தோழருடைய பேசிட்டு இருக்காங்க, உரையாடல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன வேணாலும் செய்யலாம், அந்த பெண் என்ன வேணாலும் நடத்தலாம்னு நினைக்கிற முதல்ல அந்த எண்ணங்களை மாற்றணும். நான் இதில் என்ன சொல்லிக்க வரும்னா, அந்த பெண்ணும் வந்து வெளியில இடத்துல பேசுறது தப்பு தான், தவறான விஷயங்கள் தான். ஒரு ஒரு டைமுக்கு மேல ஒரு ஹாஸ்டல் டைமுக்கு முடிஞ்சு ஒரு சில குறிப்பிட்ட வரையறைக்குள்ள ஒரு நேரங்கள் இருக்கும். அந்த நேரத்தை தாண்டி ஒரு பெண் வந்து வெளியில பேசிட்டு இருக்காங்க சக தோழரோட, அது ஒரு பக்கத்துல பார்க்கும்போது உண்மையிலே அதுவும் ஒரு தவறான விஷயங்கள் தான்.
ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? வெளியில இருந்து அவங்க காதல் பண்றதுல அதுல தலையீடு பண்றது தவறு தானே சொல்லியிருக்கு.
காதல் பண்றது தவறுன்னு நாங்க சொல்ல வரல. ஒரு பொது இடங்கள்ல தகாத முறையில நடந்துக்காம இருந்திருக்கலாம். அந்த மாதிரி
மற்றவர்களை தூண்டுதல் பண்ற வகையில நம்ம நடந்து கூடாது, அது பெண்கள் செய்யறது தவறுன்றீங்க.
அதை தடை செய்ய அந்த மாதிரி நடந்துக்காம இருக்கணும். அது நான் தவறுன்னு தான் சொல்லுவேன். அதை தவறுன்னு தான் சொல்லுவேன். நீங்க பேசிட்டு இருக்கும் போது அதிமுக ஆதரவாளரான்னு கேட்டீங்க. இது அதிமுக ஆதரவு அதிமுக ஆட்சி டைம்ல பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது. அப்ப எங்க போனாங்க அதிமுக காரங்க? சார், இதுல அதிமுக திமுகன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். பெண் குழந்தைங்க நம்மளை நம்பி வீட்டை விட்டு தாண்டி போகும்போது அவங்க எந்த வித பிரச்சனையும் இல்லாம பாதிப்பும் இல்லாம திரும்பி வரணும்னு தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் நாங்க கடவுளை வேண்டிக்கிறது. அது ஒண்ணுதான். இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் எல்லா இடத்துலயும் சின்ன சின்ன இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதே கிடையாது. உள்ள பயம் பிரச்சனைகள் எந்த தாயோட மனசுல இருந்ததில்லை. ஆனா இப்ப பக்கத்து வீட்டுல தன்னோட குழந்தைய விட்டு போறதா இருந்தா கூட தன்னோட தாய் வந்து வயிற்றுல நெருப்பு கட்டிக்க வேண்டியதா தான் இருக்கு.
அது கை குழந்தையால இருக்கும் பட்சத்துல கூட பயப்பட வேண்டியதா இருக்கு.
கை குழந்தையா இருக்கிற பட்சத்துல கூட இருக்காது. பெண் குழந்தையா இருந்தா அது கண்டிப்பா நம்மளால நிம்மதியா விட்டுட்டு போகவே முடியல.
இதுல அரசியல் ஆக்காதீங்க, பெண்களுடைய பிரச்சனையை அரசியல் ஆக்காதீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், அதை தான் நாங்க கேட்கிறோமே தவிர பெண்கள் திமுக AIADMK எங்களுக்கு எந்த ஆட்சியா இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
Whether it's ADMK or DMK யாரா இருந்தாலும் அரசியல் பண்ணாதீங்க, பொலிட்டிக்கல் மைலேஜ் தேடாதீங்கன்றீங்க.
அரசியல் பண்ணாதீங்க யாருமே. ஆமா, எங்களை வச்சு நீங்க ஆதாயம் தேடாதீங்க, பெண்களை வச்சு நீங்க ஆதாயம் தேடாதீங்க. பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அதை பாருங்க. எங்களுக்கு ஒரு காப்பானா இருங்க, எங்களுடைய பிரச்சனைகளுக்கு வழி தேட ஒரு தீர்வா இருங்க. எங்களை வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்றதான் என்னுடைய எல்லா பெண்கள் தரப்பும் கேட்கிற நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதுதான் எல்லா அனைத்து தரப்பான அரசியல்வாதிகளுக்கும் இதை மட்டும்தான் நாங்க பெண்கள் சார்பில் இருந்து கேட்கிறோம்.
இப்ப விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்துல?
vijay அவர் ரொம்ப எலைட்டான அரசியல் பண்றாங்க. நாட்டுல வெளியில ரொம்ப பிரச்சனைகள் நடக்குது, பெண்களுக்கு நிறைய வன்முறைகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன வழின்னு அதை வந்து தேடுங்க. ஒரே இடத்துல உட்காந்துட்டு நிவாரண நிதி கொடுக்கறதுக்காக எல்லாரும் வீடு தேடி மக்கள் வரணும்னு நினைக்கிற மாதிரி இதையும் நினைக்காதீங்க.
இப்ப கவர்னரை போய் சந்திச்சது எப்படி பாக்குறீங்க?
அதான் சொன்னேன், அவர் எலைட் அரசியல் பண்றாருன்னு.
இப்ப இறுதியா ஒரு கேள்வி, இதுல அரசியல் கலக்கல, ஒரு பெண்ணோட தாயா எப்படி பாக்குறீங்க? தமிழகத்துல உண்மையிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? இன்னொரு விஷயங்கள் வந்து இன்னைக்கு டீச்சர்ஸும் பல தவறுகள் செய்யறாங்க. இப்ப டீச்சர்ஸ் தான் வந்து தவறுகளை திருத்தக்கூடிய இடத்துல இருந்து அவங்க வேற லெவல்ல காமுகர்களா மாறிட்டாங்க ஒரு சில டீச்சர்ஸ். இப்ப டீச்சர்ஸ் கிட்ட அனுபவம் பயமா இருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நல்ல கேள்வி இதுவும். பெண்களுக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா இன்றைய ஆட்சி காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லை. ஏன்னா நிறைய எங்க சுத்தி சுத்தி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக் அடிக்ட்ஸு, ஸோ நிறைய இந்த மது போதைக்கு அடிமையானவங்க என்ன பண்றோன்னே தன் நிலையை மறந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பெண்களுக்கு வந்து பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வித பாதுகாப்பும் கிடையாது. அதை நம்ம அதிகரிக்கணும். அதுக்கான என்ன வழிமுறையோ அரசியல் தலைவர்களும் மனிதர்களும் எல்லாருமே அதுக்கு வந்து தேடணும்னு வழி நல்லபடி வழி காணணும்னு நினைக்கிறேன் நான். இப்போ பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களோட நிலைமை தாங்க ரொம்ப இருக்கிறதுலே கவலைக்கிடமா இருக்கு. ஏன்னா இந்த பெண் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா டியூஷன் முடிச்சுட்டு ஒரு டைம் முடிச்சுட்டு வர்றது கிடையாது. அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு பேசுறாங்க. ஒரு ஒரு டைமுக்கு மேலே கிளாஸஸ் இருக்கு, அந்த கிளாஸஸ் முடிச்சுட்டு உடனே வர்றது கிடையாது. ஒரு டைம் எடுத்துட்டு எல்லாரும் உட்காந்து வெளில பேசிட்டு இருக்காங்க. மேக்சிமம் அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் ஒரு ஒரு நேரம் தாண்டி ஒரு விஷயங்கள் நடக்கும் போது தான் சில இடங்கள்ல தவறுகள் நடக்குது. ஸோ நான் என்ன சொல்றேன், எல்லாருமே வந்து ஒரு டைம் கீப் அப் பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வீட்டுக்குள்ள வரணும். எதுவாக இருந்தாலும் பெற்றோர்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த கிளாஸஸ்ல இருந்து கிளம்பும் போது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அங்கேருந்து. அதே மாதிரி அந்த கிளாஸஸும் அதை ஃபாலோ பண்ணணும். நம்ம கிட்ட வந்தோம், ஃபீஸ் கட்டணும், அதோட முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நினைக்காம அந்த இன்ஸ்டிடியூட்ஸும் ஒரு பேரண்ட்ஸ்க்கு ஒரு கன்வே பண்ணணும். குழந்தைங்க கிளம்பிட்டாங்க, ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். எக்ஸாக்டாக சொல்ல போனால் ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும் பேரண்ட்ஸ்க்கும் அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கும்.
இதெல்லாம் இருக்கணும். அந்த குழந்தைகளும் தன்னை மட்டும் இப்ப பேசுறதோ, ஒரு வெளியுலகத்துல வந்து ஒரு ஆம்பளை பையன் கிட்ட பேசுறது, ஒரு ஆங்கிலத்துல தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறது மட்டும்தான் பெருமையான ஒரு விஷயம்னு நினைக்காம, அதையும் தாண்டி தன்னுடைய பாதுகாப்பு, தன்னுடைய உயிர் அவங்களே நினைச்சிட்டு இருக்க அந்த பெற்றோர்களோட மனநிலை இத்தனை அனைத்தும் அவங்க நினைச்சுக்கிட்டு குழந்தைகளும் அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைக்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். பெண் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் யாரா இருந்தாலும் அந்த கஷ்டப்பட்டு ரொம்ப அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம், எவ்வளோ பேர் வந்து கொரியர் போடுறது, வீட்டு வேலை பார்க்கறது, எவ்வளவோ செஞ்சு நம்ம நிறைய யூடியூப் உங்கள் சேனல்ஸில் கூட நீங்கள் அவங்கள பெருமைப்படுத்துறீங்க. சரி, அதை நம்ம பெருமைப்படுத்தி எல்லாருமே பார்த்து லைக்ஸ் போடுறதை விட அந்த இக்கட்டான சூழ்நிலைகளை அந்த பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் கடந்து வர்றதுக்கு அவங்க. ஸோ அந்த பெற்றோர்களுடைய கஷ்டங்களையும் அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கணும். நான் சொன்னது போல அந்த ரொம்ப ஒரு டைமுக்கு மேலே வெளியில இல்லாம, நிறைய நேரம் வெளில டைம் ஸ்பெண்ட் பண்ணாம, படிப்புனா ஒரு இன்ஸ்டியூட்ல போறாங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு வெளியில வந்துடணும். பேரண்ட்ஸ்க்கு எதுவாக இருந்தாலும் கம்யூனிகேட் பண்ணணும். தேவையில்லாம எந்த ஒரு, நானே நிறைய என்னுடைய இதுலயே பார்த்தீங்கன்னா 12th standard முடிச்சு லீவ்ல இருக்கிற குழந்தைங்கள்லாம் 2-3 பேர் ப்ரெக்னென்ட் ஆயிட்டு ஸோ அந்த தன்னோட வாழ்க்கையை வந்து அவங்க சூனியமாக்கிக்கிறாங்க. Instagram love, Facebook love, so இந்த மாதிரி தேவையில்லாதது சில விஷயங்களை வந்து சோஷியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகாம இருந்தாலே தங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
சோஷியல் மீடியாக்கு அடிக்ட் ஆயிட்டாங்கன்றீங்க. பெற்றோர்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா வாட்ச் பண்ணணுங்க. தன்னோட குழந்தைங்க என்ன பண்றாங்க, நம்பி விடுறாங்க, அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம். இப்பெல்லாம் அதுக்காக நான் சந்தேகப்படுறேனான்னு கேட்டால் அது சந்தேகம்னு சொல்லக்கூடாது. நான் இப்ப சொன்ன மாதிரி ஒரு கம்யூனிகேஷன்லேயே இருக்கணும். குழந்தைங்க என்ன பண்றாங்க, பேரண்ட்ஸ் என்ன இருக்காங்க, நம்ம அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்றது. நமக்கு 4 கண்கள் இருக்கு, 2 கண்கள் இல்லை, 2 கண்கள்.
இன்னைக்கு வந்து எல்லா பசங்களும் வந்து பேரண்ட்ஸை நாங்கள் ஃப்ரெண்டாக தான் ட்ரீட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்கல்ல,
ஆமா, அந்த ஃப்ரெண்டை ட்ரீட் பண்றது எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட்லியா எல்லாமே நீங்களும் சொல்லணும் எங்க கிட்ட. மணி விஷயத்துக்கும் லவ் ஷேரிங்க்கும் மட்டும்தான் ஃப்ரெண்டு கிடையாது, என்னென்ன தவறுகள் செய்யறாங்கன்றதையும் சொல்லணும். ஃப்ரெண்டுன்றது அதுதான். கேட்கும் போது மணி கொடுக்கறதும் திட்டாம கொடுக்கணும், எந்த தப்பு செஞ்சாலும் திட்டாம இருக்கணும், ஃப்ரெண்ட்லியா இருக்கணும், எந்த ட்ரெஸ் போட்டாலும் கேட்காம இருக்கணுன்றதுக்கு not only for that friendly relationship, the relation should be for everything. அம்மா நான் இந்த மாதிரி பேசுறேன், நான் இந்த மாதிரி ஒருத்தரோட பழகின்னு இருக்கேன் எனக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த ஃப்ரெண்டு சொல்லும் போது கேட்கணும். அந்த ஃப்ரெண்டு வேண்டான்னு சொன்னாலும் கேட்கணும். அதுதான் உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப். தாய்க்கும் மகளுக்கும், தாய்க்கும் மகனுக்கும் இருக்கிறது. இல்லை not for only சில விஷயங்களுக்காகனா அது அப்படி கிடையாது, அந்த மாதிரி சரிப்பட்டு வராது.
அது சரிப்பட்டு வராது. இல்லை, இப்போ இந்த டீச்சர்ஸ் என்ன சொல்றீங்க? இப்போ டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது குழந்தைகள் முதல் காலேஜ் படிக்கிறப்ப தான், அதாவது குறிப்பாக வந்து அந்த +1 +2ல வந்து ப்ராக்டிக்கல் மார்க் போடுறான்னு சொல்லி நிறைய பேர் யூஸ் பண்ணி இப்போ ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதாவது காலேஜ் போகிற வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அது நான் உண்மையிலேயே கண்டிக்கிறேன்.
ஏன்னா டீச்சர்ஸை வந்து நம்ம நம்பி தானங்க அனுப்புகிறோம்.
கண்டிப்பாங்க. நான் கூட ஒரு மெசேஜ் ஒன்று படித்தேன். ஒரு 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 குழந்தையுமே வந்து இந்த குழந்தை திறமையானதா, திறமை அற்றதா, திறமையற்ற குழந்தை திறமையானதா மாத்துற ஒரு ஒரு ஆளுமை பார்த்தீங்கன்னா, அந்த ஆற்றல் பார்த்தீங்கன்னா, அது பேரண்ட்ஸை விட அந்த டீச்சர்ஸ்க்கு தான் இருக்குன்னு நான் படிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்படி ஒரு எண்ண ஒரு குருன்னும் போது நம்ம ஒரு பெரிய தெய்வத்துக்கு நிகராக நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி தவறான செயல்களை செய்யறதை உண்மையிலேயே தவிர்க்கணும். அந்த குழந்தை வந்து இன்னொருத்தருடைய குழந்தை தான். அந்த குழந்தை உன்னுடைய குழந்தையா நீங்க நினைக்கணும்னு தான் உங்களோட கொண்டு வந்து விடுறோம். எங்க கிட்ட இருக்கிற நேரத்தை விட உங்ககிட்ட தான் ரொம்ப நேரம் இருக்காங்க அந்த குழந்தைங்க.
கரெக்டா சொன்னீங்க. இதை ஒவ்வொருத்தரும் அவங்களோட குழந்தைகளா பார்க்கணும்.
கண்டிப்பா. ஒரு எங்களுடைய குழந்தை வந்து நீங்க என்னுடைய குழந்தை உங்களுடைய குழந்தையா நினைச்சுதான் நீங்க அந்த கல்வியை புகட்டணும்னு தான் உங்ககிட்ட கொண்டு வந்து விடுறோம். ஸோ நீங்க அந்த குழந்தைய வந்து வேற மாதிரி நினைக்க கூடாது. இந்த செயல் உண்மையிலே நான் கண்டிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி செய்யறதை வந்து கண்டிப்பா அதுக்கான தண்டனையை கொடுக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த திரைப்பட இயக்குனர்கள்லாம் டீச்சரை வந்து ஸ்டூடெண்ட் லவ் பண்றதும், அதுக்கப்புறம் ஒரு மென்னை வந்து விமன் டீச்சர் லவ் பண்றதும், ப்ரொப்போஸ் பண்றதும், இதையெல்லாம் தவிர்க்கணும்.
அழகா ஆராதிக்கிற மாதிரி கேட்டா அதை நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் பாலிய ஞாபகம்னு சொல்லிட்டு அதை வைக்கிறது.
இல்ல, ஆமா, அது என்னை வந்து அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க, என்னை வந்து அரவணைச்சு பார்த்துக்கிறாங்க அந்த டீச்சர்ஸ் மாதிரி, இதெல்லாமே வந்து தவிர்க்கணும் முதல்ல. ஏன் நம்ம இல்லாதது எல்லாருக்குமே இப்போ ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஸ்க்ரீன் எது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சினிமா மட்டும்தான். அதுல என்ன நடக்குதோ அதை அப்படியே அவங்க ஃபாலோ பண்ண நினைக்கிறாங்க. ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லதே கொடுப்போமே. அப்படி இந்த மாதிரி டீச்சர்ஸ் நடுவில் நடக்கிறது, அந்த ஏன் நம்மளே அந்த பால் உணர்வை ஏன் நம்மளே தூண்டணும்? அது நாளைக்கு நமக்கே தானே பிரச்சனையா வந்து முடியுது.
ஸோ திரைப்பட இயக்குநர்கள் வந்து முக்கிய பங்கு வகிக்கணும்ன்றீங்க சமூக அக்கறையில.
ஸோ முக்கிய பங்கு வகிச்சு இதை வந்து நிறுத்தணும்னு சொல்றேன் நான். அந்த மாதிரி எல்லாம் திரைப்படங்கள் எடுக்காம நிறுத்தணும்னு சொல்றேன் நான்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. எங்களோட வேண்டுகோள் என்ன, எல்லா கட்சிகளும் கண்டிப்பா போராடுங்க. ஆனா பெண்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தி அதுல பொலிட்டிக்கல் மைலேஜ் தேட வேணான்றது ஒரு தாயாரா ஒரு சமூக ஆர்வலரா புஷ்பா அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாரு. உங்களோட கருத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.